வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு ருணம் ரோகம் சத்ரு என்ற டி சிக்ஸ் சார்ட். அதாவது என்ன சொல்வார்கள், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். இது ஆங்கிலத்தில் ஹெல்த் is wealth என்பார்கள். ஆக நாம் ஒரு நோய் நொடி இல்லாமல் இருந்து உடலை அழகாக பேணி காத்தால்தான் ஒரு நீண்ட நாள் வாழ்ந்து நாம் எது நினைக்கிறோமோ அதை சாதிப்பதற்கு ஒரு வழிவகை செய்து விடுகின்றது. ஆரோக்கியம் என்பது ஆயுள் நீடிப்பு என்பது கைகோர்த்து செல்லும். ஆயுள் நீடிக்க ஆரோக்கியம் தேவை. ஆரோக்கியமாக இருக்க ஆயுளை நீட்டிக்க வியாதி இல்லாமல் இருக்க வேண்டும். வியாதி பொதுவாக இரண்டு வகை என்று ஒரு ரஃபா எடுத்துக்கிட்டால் ஒரு நீண்ட நாள் வியாதி, குறுகிய நாள் வியாதி. ஆக நமது சார்ட்டில் அது என்ன என்பதை அது இந்த சார்ட் சொல்வதால் அது ப்ரீகர்சர் ஆஃப் டிசீஸ். எனவே நமக்கு எது ஒத்துக்கும் ஒத்து வராது என சொல்லும் சார்ட். அதன் வழி நாம் முன்பே கண்டு எச்சரிக்கை இருந்தால் நாம் நம் ஆயுளை ஓரளவு பாதுகாக்கலாம். எனவே வியாதியை முன்பே அறிய உதவும் ஒரு உன்னத சார்ட் டி சிக்ஸ் தான். எனவே நன்கு யோசித்து நோய் தவிர்த்து நீண்ட ஆயுளுடன் வாழ வழிவகை செய்வோம். Prevention is better than cure என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். ஆக உங்களுக்கு இந்த டி சிக்ஸ் சார்ட் என்பது உங்களை ஒரு அவேர்னஸ், அதாவது நமக்கு இன்ன வியாதி ஏற்படலாம் என்பதை ஒரு சுட்டிக்காட்டும் ஒரு சார்ட்டாக அமைந்து விடுகின்றது. உதாரணத்திற்கு ரிஷபலக்ன ஜாதகர் டி சிக்ஸ் சார்ட்டை எடுத்துக்கொள்வோம். மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் ராகு கேது சந்திரன், கன்னியில் சூரியன், மகரத்தில் செவ்வாய் உச்சம், சுக்கிரன் வக்ரம், கும்பத்தில் சனி மீனத்தில். ஆக உங்களுக்கு அவர் விருச்சிக லக்னமாக அது அமைந்து விடுகின்றது. விருச்சிக லக்னமாக அமையும் போதே ஆறாம் இடம் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எப்போதுமே ஒவ்வொரு சார்ட்டிலும் ஆறாம் இடம் லக்னம் மெயின் என்பார்கள். செவ்வாய் என்று சொல்லும் போதே அது உச்சமடைகிறது என்று சொல்லும் போதே அப்போ பிபி ரிலேட்டட் என்று ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். ஏன்னா அந்த வியாதியில் அதுதானே லக்னமாக அமையுது. ஆக பிபி ஹை பிபி அவருக்கு உச்சமானதனால் ஆகிவிட்டது. ஆக பார்த்த உடனே சொல்ல முடிகின்றது. அடுத்ததெல்லாம் நாம் அலசித்தான் எடுக்கணும். அடுத்தது அவர்கள் என்ன சொல்வார்கள், அந்த லக்னத்திற்கு ஆறு டி சிக்ஸ் சார்ட்டில் புதன் அமைந்து விடுகின்றது. இந்த புதன் அவருடைய சார்ட்டில் ராசி சார்ட்டில் தனுசில் அமைந்து விடுகின்றது. ஆக இந்த வியாதிக்கு உள்ளது திரிகோணமாக அமைந்து விடுவதால் ஓரளவு அதிலிருந்து அவர் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வழிவகை செய்து விடுகின்றது. இதே ஆறு எட்டாக இருந்தால் கொஞ்சம் ப்ராப்ளம் அதிகம் ஆகும். எப்போதுமே நம்ம ராசி சார்ட்டுக்கும் இந்த வர்க்க சார்ட்டுக்கும் ஆறு எட்டாக அமையும் தசாபுத்திகள் சில சிரமத்தை தந்துவிடும். அதை சஷ்டாங்க நிலை என்பார்கள். அதாவது ஆறு எட்டாக அமையும் நிலை. அப்படி பார்க்கும் பொழுது இதில் இந்த டி சிக்ஸில் குருவானவர் ரிஷபத்தில் இருக்கின்றார், ராசியில் லக்னபாவம். ஆக உங்களுக்கு இது அவருடைய ராசி சார்ட்டுக்கும் இந்த D six சார்ட்டுக்கும் ஆறு எட்டு நிலை சஷ்டாங்க நிலை. ஆக இவர் குரு தசா புத்தியில் ஏதோ ஒரு பீரியடில் ஒரு அந் சுக்கிர அந்தரத்திலோ சுக்கிர தசாபுத்தி அந்தரம் ஆக புத்தியிலோ ஒரு சில சிக்கலை கொஞ்சம் சீரியஸாக அடைய நேரம் என்பது பார்த்தவுடன் உங்களால் ஒரு ஜட்மெண்ட் பண்ண முடிகிறது அல்லவா? ஆக புதன் இதில் மெயினாக D six சார்ட்டில் என்ன எடுக்க வேண்டும் என்றால் ஆறு லக்னம், இந்த D six சார்ட்டில் லக்னத்திற்கு ஆறில் உள்ளதை எடுக்க வேண்டும். நம்ம உதாரணம் ஆஸ்தி என்று பார்க்கும்போது சதுர்த்தாம்சத்தில் லக்னத்திற்கு நாளை எடுக்க வேண்டும். அதே மாதிரி அஸ்த சார்ட் அப்படின்வாங்க, அந்த வந்து அது என்னன்னு சொன்னால் அஸ்தாம்சம்னா எட்டாக பிரிக்கிறது. அப்போ நம்ம அதில் எட்டை பார்க்கணும் ஆயில் பற்றி பார்க்கும்போது. ஆக தசாம்சம்னா அந்த தசாம்ச சார்ட்டில் பத்தை பார்க்கணும். அதன்படி அதன் வழி இதில் நாம் லக்னத்திற்கு ஆறில் என்ன இருக்கிறதுனால் செவ்வாய் வீடு. ஆக இரத்த வகையில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் என்பது டக்கென்று கூறிவிடலாம். அதில் புதன் இருக்கின்றது. ஆக நரம்பு வகை. ஆக இவர் அதே நேரம் புதன் மூச்சு திணறலையும் குறிக்கும். ஆக இவர் அது செவ்வாய் வீட்டில் இருப்பதால் செவ்வாய் திசையில் இதை அனுபவிக்க நேரலாம் அப்படின்று ஒரு அசம்ஷன் பார்த்த உடனே. அதே நேரம் இந்த லக்னத்திற்கு எட்டில் ராகு இருப்பது என்னவென்றால் இந்த ராகுவானவர் எலும்பு சம்பந்தப்பட்டதை குறிப்பதால் எலும்புக்கும் ஏதோ ஒரு ஒரு அது உங்களுக்கு தெரியும், கட்டத்தில் நான்கு கார்னர் வந்து பைபாஸ் அவுட்டர் ஊர் பார்டர், அப்போ ஏதோ ஒரு ப்ராப்ளம் அதனால் வரப்போகிறது எலும்புக்கு அப்படின்றது ஒரு ரஃப் கால்குலேஷன். ஆறு எட்டு பன்னெண்டில் வந்து சுக்கிரன் வருகின்றது. ஆக இந்த சுக்கிரன் பன்னெண்டில் வருவதால் ஒருவேளை சுகர் வரலாம் அப்படின்ற ஒரு அணு ஒரு ஜாத மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் சொல்லுவார்கள். அல்லது சுக்கிர தசை, அதை ஏன்னா உங்களுக்கு குரு திசை என்னும் போது புத்தியும் அந்தரம் தான் வரும், தசைக்கு வேலை கிடையாது. ஆக இவர் சுக்கிர புத்தியில் ஹாஸ்பிட்டல், குரு திசை சுக்கிர புத்தி அல்லது சுக்கிர அந்தரத்தில் ஹாஸ்பிட்டல் இவர் போக நேரலாம் அப்படின்ற ஒரு கணக்கு. அடுத்தது எட்டாக அமைவதால் புதன் அந்த மிதுனம் விருச்சிக லக்னத்திற்கு, ஆக அந்த புதன் புத்தியிலோ புதன் அந்தரத்திலோ ஹாஸ்பிட்டலைஸ். அடுத்தது செவ்வாய். ஆக செவ்வாய் புத்தியும் புத்தி வராது, இது புத்தி வரும், புத்தி அந்தரம் வரும் செவ்வாய். ஆக இந்த இந்த கால பீரியடில் அவர் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்படலாம். அப்போ நமக்கு முன்னே தெரியுது. அப்போ நம்ம என்ன செய்வோம், அதுக்கு தகுந்த ஃபுட்டை எடுத்துக்கிட்டு ஒரு லெவலாக பார்த்துக்கிட்டு அப்படி பாஸ் பண்ணிட்டு போயிட்டு தான் நமக்கு பிரச்சனை வராது. அடுத்தது இந்த ஆறாம் இடத்தில் மேஷத்தில் உள்ள புதன் என்ன நட்சத்திரத்தில் என்று பார்க்க வேண்டும். அவரது ராசி சார்ட்டில் செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாய் ஏழு பன்னெண்டுக்கு உரியது. ஆக இவர் செவ்வாய் திசை வெளிநாடு சென்றால் இவர் அந்த மூச்சு பிரச்சனையோ அல்லது இந்த நரம்பு பிரச்சனையோ அனுபவிக்க வேண்டும். அவர் மூச்சு பிரச்சனையை சந்தித்தார். மதியம் இரண்டு மணி ஆகும்போது நீர் அருகும்போது மூச்சு பிளாக் ஆகி ஃப்ரெண்டில் இருந்ததுனால தட்டி விட்டாங்க. ஓரளவு ஆசுவாசப்படுத்தி சரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் உடம்பு ரொம்ப ஹெவி டயர்டாக இருந்தது, என்னமோ மறுஜென்மம் எடுத்த மாதிரி. ஸோ அப்போ உங்களுக்கு இது தோராயமாக சார்ட்டை பார்க்கும்போதே சொல்லிவிடும். ஆனால் நாம் டீப் ஸ்டடி பண்ண வேணும். அப்போ தான் நமக்கு தசாபுத்தி அந்தரம் எடுக்க முடியும். ஆக அதனால் நமக்கு முன்னையே ப்ரீகர்சரர் முன்னாடி நம்ம முன்னோடியே சொல்லிடுது இதுதான் நடக்க போகுதுன்னு. அதே நேரம் இந்த குரு ஏழில் இருப்பதால் டி சிக்ஸில், அதாவது அந்த குரு இவருக்கு ஒரு ஞானத்தை தருகின்றது. ஒரு டிசீஸை நீ எப்படி ஹேண்டில் பண்ணணும், how to manage. அப்போ அது குருவாக அமைவது அந்த டிசீஸ் பற்றிய ஒரு அறிவு இவருக்கு அவேர்னஸை உண்டு பண்ணி விடுகின்றது. ஆக இவர் இந்த ஹெல்த் இஷ்யூவை எப்படி பாசிட்டிவாக மாற்றி அணுக வேண்டும் என்ற முறையை அவர் அறிய முடிகின்றது. அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டால் பாதிக்கப்படாமல் இருக்க ஒரு அறிவு, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்டேஜை அது அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்து விடுகின்றது. ஆக இந்த குரு ஆறில் ராகுவுடன் இருப்பது நோய் தன்மையை அலசி ஆராயக்கூடிய அமைப்பை தருகின்றது. அதாவது அதனை எப்படி சமாளிக்க வேண்டும், ஒரு பாசிட்டிவ் அப்ரோச். ஆக இந்த பதினொன்றாம் இட ராசி குரு வர்க்கோத்தமம் என்ற நிலையை இது பெறாமல் என்ன ஆகி விடுகின்றது? இந்த குருவானவர் ராசியில் ஆறில் இருக்கின்றது. இந்த சார்ட்டிலும் ஏழில் வரும்போது ஒன்று ஒன்று சஷ்டாங்க நிலை என்பார்கள். சஷ்டம் சஷ்டன்னா சஷ்டனா ஆறு, அஷ்டம்னா எட்டு. ஆறு எட்டாக இருந்தால் எப்பொழுதுமே ஒரு ராசி சார்ட்டில் ஒரு கிரகம் இருந்து அது வர்க்க சார்ட்டில் அதற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் அது கொஞ்சம் மிகவும் கடினமான ஒரு பிரச்சனையை அவர்களுக்கு உண்டு பண்ணிவிடும். ஆக நீங்கள் இதை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி தசாபுத்தி நடக்கும்போது ஒரு ஒரு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சிந்திச்சு தான் நம்ம செயல்படணும். அந்த மாதிரி நிலைமையை இது உண்டாக்கிவிடும். ஆக இந்த பதினொன்றாம் அதிபதியானது இது குரு பதினொன்றாக அமைவதால் ராசி சார்ட்டில் ஓரளவு ஒரு டிசீஸ்லேருந்து அவர் ஒரு ரிலீவ் ஆகலாம் என்ற நிலையை அவருக்கு உணர்த்தி விடுகின்றது. ஆக அவர் ஒரு நோயின் தன்மை பொதுவாக எட்டாம் இட குரு என்பது ஒருவருக்கு அவரின் இறுதிக்கால நிலையை உணரும் நிலையை தரும் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுவார்கள். அதாவது இறுதி காலம் இப்படித்தான் இருக்கும் என்று அவரால் அவரே கணித்து கொள்ள முடியும் என்று. ஆக இந்த டி சிக்ஸ் என்பது என்னவென்றால் அவர் பழைய கர்மா அதன் பலனை அனுபவிக்க இப்படித்தான் இருப்பார். பாஸ்ட் கர்மா என்பதை உணர்த்தும் இடமாக அந்த D six CHART அமைந்து விடுகின்றது. அதாவது இவர் இன்னும் அதிக செவ்வாயானது இது மூன்றில் இருக்கின்றது டி சிக்ஸில். ஆக இவர் வேலையில் மெஷினரிஸை அதிகமாக பயன்படுத்துவார். அதே வேளை அது மூன்றாம் இடம் குறிப்பதால் அந்த மிஷினரிஸில் இயக்கும் போது தடை ஏற்படும். அதுதான் அவர் மிஷினரிஸை இயக்கும் பொழுது பிளாஸ்டிக் பேப்பர் சுற்றி ஒரு வயிறை கிழிக்க பார்த்தது, கண்ணில் மட்டும் ஒரு மூணு இரும்பு பிசுறு விழுந்தது. ஆக மிஷின் இயங்க தடையை உண்டு பண்ணி விட்டதா? ஆக இந்த குருவானது இவர் அதை கேஷுவலாகத்தான் யூஸ் பண்ண முடியும். உதாரணம் கம்ப்ரஸர், மெக்கானிக்கல் ஐட்டம்ஸ் அதிக இழப்பு அமைய நேரும். ஆக இவர் பார்ட்னர்ஷிப்பில் ஃபெயிலியூராக நேரும். எட்டில் ராகு கேது டி சிக்ஸில் இவர் என்னதான் முயன்று இவர் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட நூதன டெக்னிக்கல் ஆர் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி பற்றி புக்கு படித்தோ இல்லை உபகரணங்களை யூஸ் பண்ணினாலும் அது குறுகிய காலம்தான் இருக்கும். இவர் சொந்தமாக வாங்கினால் அது பயன்படாமல் போகும். ஆக உங்களுக்கு டி சிக்ஸில் இந்த எட்டில் ராகு கேதுக்கள் இந்த மாதிரி, ஏன்னா எட்டில் ராகு இருந்தால் நீங்கள் தொழில் சம்பந்தப்பட்டவர்கள் டேட்டா கலெக்ட் பண்ணுவீர்கள். நாம் ஒரு ஏதோ ஒரு தொழில் செய்கிறோம்னா, உதாரணம் பெயிண்டிங்னா பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட கம்ப்ளீட் டேட்டாஸ், அப்படி எப்படி பெயிண்ட் அடிக்கணும், எவ்வளோ ஏரை யூஸ் பண்ணணும், எப்படி அதை ஸ்ப்ரே பண்ணணும், அப்படி எல்லாம் என்னதான் நீங்கள் ஃபாரின் புக்ஸ் அது இது என்று ஏகப்பட்டதை நீங்கள் வாங்கினாலும் அது பலனற்று போகும். ஏனால் எட்டில் அந்த மாதிரி அமைப்பு இருப்பது அந்த சிக்கலை, அதுவும் புதன் வீடு, அந்த புதனாகப்பட்டது ராசியில் எட்டில் இருந்து விடுகின்றது. புதன் புத்திசாலித்தனம், ரொம்ப டெக்னிக்கலாக யூஸ் பண்ணுறது. ஆக எவ்வளவு நீ கற்றாலும் அதை பற்றி அது உனக்கு கர்ணனுக்கு சாபமிட்ட போது அது பயன்படாமல் போகும் நிலையை உண்டு பண்ணி விடுகின்றது. நமக்கு காசு இருக்கின்றது, பொருளை வாங்கி விடுகின்றோம், டெக்னாலஜிக்கு வேண்டிய புக்கு கிடைக்குது, வாய்ப்பு கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. போய் ஃபாரினில் போய் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும், இவ்வளோ வாய்ப்பாக இருந்தால் அதில் நீ ஃப்ளரிஷ் ஆகிறதுக்கு வழி அல்ல. காரணம் அது எட்டில் ஆறா எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது அது பயனற்றதாகி போடும். இதுதான் ஜாதகத்தின் பொது பலன் என்பார். ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு ஒருவரை மேலெழும்ப விடாது ஒரு கிரகத்திற்கு. எனவே இவரின் தொழில் சம்பந்தப்பட்ட பொருள், கலைப்பொருள் இவைகள் ஒரு காலகட்டத்தில் சுக்கிரன் பன்னெண்டாம் விட வருகின்றது. ஆக இந்த கலைப்பொருள்கள், கலை சம்பந்தப்பட்ட ப்ரஷஸ், ஒரு ஆர்ட் நைஃப், இப்படி வெரைட்டி வைஸ் எல்லாமே ஒரு சொபிஸ்டிகேட்டடான பொருளை இவர் கலெக்ட் பண்ணி வைத்தாலும் அது பலனற்றுத்தான் போகும் என்பது ஜாதக விதி. இவர் இன்னும் ஒன்று என்னவென்றால், அது இவர் கூட இருப்பவர்கள் அல்லது ஒரு உறவினர்களால் அந்த பொருள்கள்லாம் நசிப்பிச்சு போகும். மலையாளத்தில் சொல்வது போல் நசிப்பிச்சு போகும் நிலை ஏற்பட்டு விடுகின்றது. ஆக புதன் வீட்டில் கன்னி, சூரியன் புதன் வீட்டில் கன்னியில் டி சிக்ஸில் இருக்கின்றது. ஆக இவர் ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ஒரு ஒப்பந்தம், பிடபிள்யூ டி அது அதில் வந்து ரோட் சைடு லெட்டரிங் ஒர்க். ஏனென்றால் கேது சித்திரத்திற்குரியது. ஆக அது பன்னெண்டில் இருப்பதால் ரோட்டோரம் உள்ள போர்டு. அடுத்தது சூரியன் பதினொன்றில் இருக்கின்றது, அரசு வகை எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட இபி டிபார்ட்மெண்ட் ஒர்க். இதெல்லாம் இவர் அதை அணுக முடிகின்றது, அதனால் பயன்பட முடிகின்றது. பல சித்திரங்கள் புதன் கேது நட்சத்திரத்திற்கு சார்ட்டுகள் வரைந்து நிறைய அதனால் சில ஆதாயங்களை அடைய நேருகின்றது. புதன் கேதுவில் இருப்பதால் மூல நட்சத்திரத்தில் ஜோதிடம் சம்பந்தப்பட்டதும் அதனால் சில ஆதாயங்களை அது அடைய முடிகின்றது. ஏனென்றால் புதன் இரண்டாம் வீடு ராசியில். ஆக ஒரு கௌரவமான தொழிலாக அமைந்து விடுகிறது. நொட்டேரியஸாக இருக்காது. தொழிலாளர் ஒத்துழைப்பு இருக்கும். குரு ஏழில் டி சிக்ஸ் பெரிய மனிதர்கள், ஆசிரியர்கள், லெக்சரர்கள், புரோகிதர்கள் இவர்கள் நண்பர்களாகவும் ஒரு வாய்ப்பை தந்து விடுகின்றது குரு பதினொன்றாக இருக்கும் பொழுது. ஆக ஒரு குருவே உனக்கு நண்பராக அமைவது என்பது அவர்கள் சொல்வது போல் என்னமோ சொல்லுவாங்களோ அந்த காலத்தில், என்னமோ பழமாக காய்ச்சதுன்னு அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை இவருக்கு வந்து விடுகின்றது. எட்டில் ராகு கேது சந்திரன். சந்திரன் எட்டில் இருப்பது ஒரு என்ன சொல்லுவார், சந்திராஷ்டமம் என்பார்கள். இவர் வேலை செய்யும் இடத்தில் அதை அனுபவிக்க நேரும் ஒரு டென்ஷன். அது அப்படி என்னால் புதன் வீட்டில் இருக்கிறது, அது எட்டாம் வீடாக அமைகின்றது. ஆனால் அது சுபக்கிரகமாக இருப்பதால், அது வலுவாக இருப்பதால் நவாம்சத்தில் அதை இலகுவாக எடுத்துக்கொண்டு அவர்களை அனுசரித்து அரவணைத்து கொண்டு சென்று விடுவார். ஆக உங்களுக்கு இது அந்த ஒரு தன்மையை கொடுத்து விடுகின்றது. அதாவது புதன் புத்தியில் அவர் மெடிக்கல் சில வாய்ப்புகளை, அதாவது எப்படி என்றால் அவருக்கு ஒரு ஃப்ரெண்டையும் தந்து விடுகின்றது, டாக்டரையும் ஃப்ரெண்டாக தந்து விடுகின்றது. எப்படி சித்து விளையாட்டு, இறைவனின் சித்து விளையாட்டு, நோயையும் கொடுத்து நோயை பற்றி நீ அறிந்து கொள்வதற்கு ஒரு டாக்டரையும் கொடுக்கிறார் கடவுள். ஆக உங்களுக்கு இது ஒரு சாபமா இல்லை வரமா என்பது அதை அனுபவிக்கும் போது தான் தெரிகின்றது நமக்கு. அதாவது அது திடீரென்று அது நில்லாது என்பது சற்று கடினம். காரணம், கேது டேட்டா தரும், ராகு துருவி துருவி பார்க்கும் மனநிலையை தரும். அந்த மிதுன சந்திரனுக்கு சுக்கிரன், அதாவது நாளில் இவர் நிறைய புத்தகங்களை படித்து அதில் குறிப்பிட்ட நுணுக்கங்களை கற்று இவர் தொழில் அவர் இதனை புகுத்த உதவி செய்கிறது. நாளில் சுக்கிரன் வக்ரம் டி சிக்ஸில், அதாவது எந்த வேலையையும் ஒரு அழகான பாங்காக செய்யும் நிலையை கற்று அதனை நிறைவேற்ற நளினமாக நிறைவேற்றும் முறையை அவருக்கு தந்து விடுகின்றது. இது ஃபர்ஸ்ட் கர்மா சார்ட் என்பார்கள். அதாவது முற்பிறவியில் நமது கர்மத்தில் ஏதாவது இருந்தால்தானே இப்பிறவியில் அது ஜெனட்டிக் வாயிலாக டிரான்ஸ்மிட் ஆக முடியும். இதுதானே நிதர்சனம். ஆக ஒரு முற்பிறவி சார்ட்லேருந்து நமக்கு முன்ன இருந்தால் தான் நம்ம இந்த இப்போ நான் ஒரு தொழில் செய்கிறேன் என்று சொன்னால் முற்பிறவியில் எனக்கு ஏதாவது அனுபவம் இருக்கணும்ல, செய்திருந்த அனுபவம் அதுதான் வருகின்றது. அதையத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது டி சிக்ஸில் இந்த சுக்கிரன் நாளில் இருக்கின்றது வக்கரமாக. அதே வேளை இந்த சுக்கிரன் ராசி சார்ட்டில் சூரியனுக்கு எட்டில், சூரியன் ரிஷபலக்கணத்துக்கு எட்டில் தனுசில் சுக்கிரன் உடைய பூராட நட்சத்திரத்தில் இருக்கின்றது. இதன் அர்த்தம் என்ன? அப்பா தொழிலை, அதாவது பரம்பரை தொழிலில் இவர் செய்வதற்கு இவர் தகப்பனே குருவாக இருக்கின்றார். இதுதான் நிதர்சனம். இப்படித்தான் நீங்கள் வந்து அனுமானம் பண்ணி ஒவ்வொரு சார்ட்டிலையுமே நீங்கள் அதை பலன்களை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண வேண்டும் என்று ஒரு அமெரிக்க ஜோதிடர் சொல்லுவார். ஆக இன்னும் ஒன்றையும் கவனிக்க வேண்டும். அதாவது நம்மளுடைய ஹேபிட், அதாவது ஒருவருடைய பழக்க வழக்கமானது அவரது வருங்கால சந்ததியினருக்கு டிரான்ஸ்மிட் பண்ணப்படுகின்றது என்று ஒரு ஆங்கில நாளிதழில் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆக உங்களுக்கு இந்த சுக்கிரன் அந்த வேலையை செய்து விடுகின்றது. தகப்பன் தொழிலையே கற்க சொல்லுகின்றது, அதனையே செய்ய சொல்கின்றது. டி சிக்ஸில் எட்டில் சந்திரன் உங்களுக்கு ஒரு மன உளைச்சலை சமாளிப்பதற்கான திறனையும் தந்துவிடுகின்றது. ராகு டி சிக்ஸில் எட்டில் எலும்பு சம்பந்த நோய், குரு துலாம் ராசி சார்ட்டில் ஆறு, ஆக முதுகுத்தண்டு. இதனால் ஏற்படும் நரம்பு பிளஸ் எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதி, அதான் சியாட்டிக்கானது. சந்திரன் புதன் வீட்டில் மிதுனத்தில் டி சிக்ஸில் எட்டில் மன உளைச்சலை அது எப்போது தருகிறது என்றால் அவர் இறுதி காலத்தில் புதன் புத்தியில் தருகின்றது. ஆக சந்திரன் நிலை எட்டில் பெரிய அளவு மன உளைச்சல், டென்ஷன். அப்போ நம்ம அதில் கேது இருப்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். எட்டில் கேது இருக்கும் பொழுது தனிமைப்படுத்தும். ஆக வயதான இறுதி காலத்தில் நீ தனிமையாக இருந்துத்தான் இதனை அனுபவிக்க வேண்டும் என்று சித்திக்கப்பட்டது. ஆகவே இதனை நாம் சற்று கவனித்து தான் செய்ய வேண்டும். இத்துடன் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் முடிகின்றது. செகண்ட் பார்ட் அடுத்தது, இதை மீதியை கண்டினியூ பண்ணுவோம். நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஒன்று ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்டர்பிரிட்டேஷன் டிஃப்ரென்ஸ் வரும். இதை நீங்கள் நல்லா கரெக்டாக படித்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக உங்கள் சார்ட்டை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.